Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தெலுகு டைட்டன்ஸ் தான், பவன் ஷெராவத் இன்ஜுரி அப்டேட் தான். எஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் அவங்க சோஷியல் மீடியாவில் என்னமோ போஸ்ட் போட்டிருக்காங்க, அதை கொஞ்சம் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கன்னு. ஸோ அதனால் அவங்க என்ன போட்டாங்கன்ற விஷயத்த கடகடன்னு உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். அண்ட் இன்ஃபேக்ட் இது வரைக்கும் அவங்க ஒம்பது மேட்ச் விளையாடி அஞ்சு ஜெயிச்சு நாலு தோற்றுருக்காங்க. பாயிண்ட்ஸ் இருபத்தேழு, டிஃப்ரென்ஸ் பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் வந்து நாற்பது மைனஸ் ஃபார்ட்டியில் இருக்காங்க. டூ ஏர்லி டு சே யார் குவாலிஃபை ஆக ஆக மாட்டாங்கன்னு. இல்லை என்ன ஒரு அன்ஃபார்ச்சுனேட், நாலு மேட்ச் லைனாக ஜெயிச்சுட்டு வந்தாங்க. பாட்னா கிட்ட டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி சிக்ஸ், புல்ஸ் கிட்ட thirty eight thirty five, Tamil Thalaivas thirty five thirty four and Puneri Paltan thirty four thirty three. நாலு வாட்டி ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அஞ்சாவது மேட்ச் யூபி யோதா விளையாடும் போது அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நாலு பாயிண்ட்டை பவன் ஷெராவத் தான் எடுத்தார். டீம் எடுத்த ஆறு பாயிண்ட்ல அவர் இன்ஜுரி ஆனப்போ ஃபர்ஸ்ட்டு சிக்ஸ் பாயிண்ட்ல ஃபோர் பாயிண்ட்ஸ் பவன் தான். பவன் தான் மெயின் ஸ்டே, உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் இது வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காரு ஒம்பது மேட்ச்சில். பட் இப்போ இன்ஜுரி அண்ட் சூப்பர் டேக்கிள் பண்ணாங்க யூபி யோதாஸ், அப்போ தான் அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. மூணு பேர் சேர்ந்து இழுக்கும் போது கால் ஏடா கூடமாக இழுத்தாங்களா, முட்டியை பிடிச்சிக்கிட்டாரு அப்படியே. அதுக்கப்புறம் லிம்ப்ட் ஆஃப் the மேட்டுன்னு தான் சொல்லணும். அண்ட் அவர் கை இன்னும் கை தாங்களே கூட்டிகிட்டு மேட்டை விட்டு வெளில போனாங்க. ஃபேன்ஸ் ஸ்டா சேட் ஆகிட்டாங்க அண்ட் ஸ்டண்ட் ஆல்சோ, என்னப்பா பவனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்ட்டுன்னு. ஏன்னா ஒரு முக்கியமான பிளேயர் வேறு. அண்ட் பிகேஎல் நைன் இன்ஜுரினால தான் வெளில போனார். இந்த சீசன் நிறைய இன்ஜுரி, நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லை, அஸ்லாம் இனாம்தார் இல்லை, சாகர் இல்லை, பெரிய பெரிய ஜாம்பான்கள்லாம் இன்ஜுரி ஆகி போயிடுறாங்க. பவன் ஷெராவத்துக்கு அந்த பிரச்சனை இல்லைன்னு தான் ஃபிசியோ போட்டிருக்காரு. அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் கடகடன்னு. அவங்களோட இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்க ரிலீஃப்னு போட்டேன். Titans physio confirms Pawan Sehrawat injury is minor, he'll be back on the mat soon அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது தெலுங்கு டைட்டன்ஸோட ஃபிசியோ கன்ஃபார்ம் பண்ணுறாரு, மைனர் இன்ஜுரி தான், சீக்கிரமே அவர் மேட்டுக்கு வந்துடுவாருன்னு இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் போட்டிருந்தாங்க. அப்புறம் எக்ஸ் தளத்தில் என்ன போட்டிருக்காங்க, அதான் ட்விட்டர் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தா அங்கேயும் டீம் ஃபிசியோ மிஸ்டர் அர்ஜுன் அவரே அவர் ஃபோட்டோ போட்டே போட்டிருக்காங்க, will be back சூன்னு பெருசாக போட்டு. Following a thorough assessment, I am pleased to confirm that Pawan Sehrawat injury sustained during yesterday's match is minor. He will return to action on the mat very soon அப்படின்னு போட்டிருந்தார். அதான் கிட்டத்தட்ட அதே மீனிங் தான். Will be back சொன்னால் சீக்கிரமாக திரும்பி வந்துடுவார். அண்ட் நல்லா அசஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுறோம் நாங்கள், மைனர் இன்ஜுரி தான், ஒன்றும் கவலைப்படுற மாதிரி இல்லை, வெரி சூன் அவர் மேட்டுக்கு வந்துடுவார், டோன்ட் வரின்னு ஃபேன்ஸுக்கு அவங்க போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நீங்களும் என்ன ட்ரான்ஸ்லேட் பண்ண சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேறு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தா வேறு எதுவும் அவரை பற்றி பேசுகிற மாதிரி தெரியல. ஸோ இன்னும் வேறு எங்கேயாவது பேசுகிறதா அதை லிங்க் அனுப்பிச்சி விடுங்க கமெண்ட் செக்ஷனில், நான் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் நாலு மேட்ச் உங்களுக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஹரியானா கூட, இருபதாம் தேதி யூ மும்பா கூட, இருபத்தொன்று பெங்கால் வாரியர்ஸ் பேக் டு பேக், இருபத்தி மூணு குஜராத் ஜெயண்ட் கூட. இந்த நாலு மேட்ச் will decide யார் எந்த பக்கம் போகிறாங்கன்ட்டுன்னு. ஸோ பார்ப்போம். அதுலனாலும் இவங்ககிட்ட விஜய் மாலிக் இருக்கார், is a very good player. And போன மேட்ச்சில் யூபி யோதாஸ் கூட நல்லா விளையாண்டார் அகேன்ஸ்ட் அஷிஷ் நர்வால், அவரும் நல்ல ரைடரு. பட் பவன் ஷெராவத் மாதிரி வராது, அவர் ஹை ஃப்ளையர் கெத்து you know. And unfortunate டீமுக்காக எப்படி விளையாடுறாங்க பாருங்கள். அவர் வந்து ஈஸியாக விளையாடணும்னு அப்படியே டெபாசிட் போயிருக்கலாம். பட் காட் ஹர்ட் மீன்ஸ்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் டீமுக்கு தான் கொடுக்குறாரு. போன சீசன் தான் லாஸ்ட் வந்தாங்க. இவர் கேப்டன்சியில் இவர் தான் குறை சொல்லிட்டு இருந்தார் கோச், ரெண்டரை கோடி ரெண்டரை கோடின்னு. பட் இந்த வாட்டி they're doing well, very good. எல்லா டீமும் நல்லா விளையாண்டா தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் டோர்னமெண்ட். ஒரே டீம் மட்டும் ஜெயிச்சுட்டே மேலே போச்சுன்னு வச்சுங்க, டோர்னமெண்ட் பார்க்குறதே waste. So everybody has to fight. இருபது இருபது மேட்சுக்கு அப்புறம் தான் டிசைட் ஆகணும். ஒவ்வொருத்தரோட இருபது மேட்சுக்கு அப்புறம் தான் டாப் சிக்ஸ் யாருன்னு தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அப்படி தான் இருக்குது இப்போ point table. Number two to number seven இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இருபத்தி அப்புறம் தான் ஒரு match will change the point situation. Anyway update பண்ணிட்டேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். தமிழ் தலைவாஸ் மேட்சை பற்றி ரைடர் கம்பேரிசன், டிஃபென்ஸ் கம்பேரிசன் போட்டோம். உங்கள் கருத்து எதுவும் அதான் போய் பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது ஸ்டார்டிங் செவனும் எடுத்துகிட்டு வரேன். ரைட், இப்போதைக்கு இவ்வளோ தான். இன்னொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.